சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை. எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வருடைய திருவருளை சிந்தித்து அனைத்து Capital Tharisanam நேயர்கள் அத்தனை பேருக்கும் இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அலைமகள், மலைமகள், கலைமகள் என்று சொல்லக்கூடிய மூன்று தேவியர்களையும் சிறப்பாக வழிபடுகிற நாட்களாக நவராத்திரி அமைந்திருக்கிறது. சிவபரத்துவத்திலே அம்பாள் சிவத்தோடு கூடி நின்று எம்மையெல்லாம் காக்கும் பொருட்டு மூன்று வடிவங்களையும் தாங்கி அதட்டுவித்து அருள் புரிகிறாள். இறைவன் பராசக்தி அருட்சக்தி, பரம்பொருடைய ஐந்து சக்திகளிலே பரா பராசக்தி அருட்சக்தி. அம்பாளே வந்து உயிர்களுக்கு அருளை நல்கக்கூடியவளா. சாமி என்னத்தை செய்ய விரும்புகிறாரோ அதை அப்படியே அம்பாள் செய்வார். அதனால சாமியும் அம்பாளும் பிரிப்பில்லை என்று முதலே கூறியிருந்தேன். துர்க்கை மகிஷாசுரனை சங்காரம் செய்கிறாள். ஆணவ மலத்தினுடைய குறியீடாக இருந்த மகிடாசுரன் எருமை தலையோடும் மனித உடம்போடும் புறப்படுத்து சொல்லொணாத துன்பங்களை எல்லாம் செய்து பங்கம் விளைவிக்கிற பொழுது உயிர்களை காத்தருளும் பொட்டு பராசக்தி தன்னுடைய அம்சமாகவே துர்க்கையை தோற்றுவித்து இறைவன் சிவபெருமானுடைய வீரத்தை வெளிப்படுத்தக்கூடிய சக்திகளில் அம்பாளினுடைய சக்திகளிலே துர்க்கையும் சக்தியாக விளங்குகிறாள். துர்க்கை அம்மா துர்க்கையினுடைய தோற்றத்தை பார்த்தால் இரு மகிடனுன் மேலே அம்பாள் திரிசூலத்தோடு வீற்றிருப்பாள். இந்த துர்க்கை, மகாலட்சுமி, சரஸ்வதி ஆகிய மூன்று தெய்வங்களும் எமது வாழ்க்கைக்கு தேவையான மூன்று செல்வங்களை அள்ளித்தருகிற நாட்களாக நாங்கள் இந்த நவராத்திரி விரதத்தை அனுஷ்டிக்கிறோம். நவராத்திரி விரத காலத்திலே நாங்கள் சைவ பெருமக்கள் பெரும்பாலமாக பெரும்பாலும் பாடுகின்ற பாடலாக சகலகலா வல்லி மாலை அமைந்திருக்கிறது. இது சரஸ்வதி தாயாரை நோக்கி குமரகுருபரர் அருளி செய்த பாமாலை. திருமுறைகள் திருமுறைகள் முடிந்த பிறகு வளமையாக சைவர்களுக்கு திருமுறையே பிரதானம். இந்த திருமுறை பார தேவாரத்திற்கு பிறகு நாங்கள் நவராத்திரி காலத்திலே சகலகலா வல்லிமாலை என்கிற பதிகத்தை பாராயணம் தோத்திர பாடல், இது பிற்கால தோத்திர பா தோத்திர பாடல் வரிசைக்குள்ளே தான் வரும். ஆதலால் தோத்திர பாடலை நாங்கள் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு அந்த பத்து ஒன்பது நாட்களுமே பாராயணம் செய்கிறோம். சகலகலா வல்லிமாலை. இந்த சகலகலா வல்லிமாலையை குமரகுருபரர் பெருமான் அருளி செய்கிறார். இந்த இடத்திலே சிந்திக்க வேண்டியது, சைவ சமயத்தினுடைய வளர்ச்சியிலே ஆதீனங்களினுடைய மரபு, அந்த அவர்களுடைய பணி என்பது சீர்தூக்கி பார்க்க, அதனாலேதான் சைவத்தினுடைய தலைமையாக திருவாவடுதுறை ஆதீனம், அதை தொடர்ந்து பதினெட்டு ஆதீனங்களில் தருமை ஆதீனம், மதுரை ஆதீனம், துளாவூர் வேளாக்குறிச்சி செங்கோலாதீனம், இப்படி ஆதீனங்கள், சைவாதீனங்கள். சைவ சமயம் எப்பொழுதெல்லாம் வீழ்ச்சியுறுகின்றதோ அப்பொழுதெல்லாம் ஆதீனங்களும் அருளாளர்களும் தோன்றி தோன்றி சமயத்தை வளர்த்தார்கள். இதிலே சைவ சமயத்தை பெரும்பால் வடநாட்டிலே வளர்த்து, சைவ சமயத்தினுடைய தாற்பயத்தை வடநாட்டிலே வளர்ச்சி உறச் செய்த பெருமை குமரகுருபரருக்கு உண்டு. குமரகுருபரர் பெருமான் காசிக்கு சென்று முகலாய மன்னர்களிலே கையிலே இருந்த காசி விஸ்வநாதருடைய ஆலயத்தை மீட்டெடுத்தது இந்த சகலகலா வல்லிமாலையை படித்துத்தான். சைவத்தினுடைய வளர்ச்சியிலே குமரகுருபரர் பெருமானுடைய இந்த பணி என்பது சீர்தூக்கி பார்க்க வேண்டியது என்று சிந்தித்து தொடர்ந்து இந்த சகலகலா வல்லிமாலை பற்றி அடுத்த பதிவிலே பார்க்கலாம். விடை பெற்றுக் கொள்கிறேன். வாழ்க தமிழ், வளர்க கலை.